என்னுடைய ஆரம்ப நாட்கள்ல ஒரு மெடிக்கல் டாக்டருடைய சேர் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, அது எப்படி சொல்றது? நான் உட்கார்ந்து வருகிற பேஷண்ட்ஸுக்கு மருந்து கொடுத்துட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் சுவிசேஷம் சொல்லுவேன். நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவர் சுவிசேஷம் தானே சொல்றேன், எனக்கு எதுக்கு சமாதானம் போகணும் சுவிசேஷம்? ஆண்டவர் கேட்டாங்க, நீ எதுக்கு நீ என்ன சுவிசேஷமா சொன்ன? சுவிசேஷம் என்றால் நற்செய்தி, சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமா அறிவிக்கிறவனுடைய பாதங்கள் அழகானவைகள். அப்பதான் ஆண்டவர் சொன்னாங்க, நீ விதைத்தாலும் நீ நீர் பாய்ச்சினாலும் ரட்சிப்பு என்னுடையது, விளையச் செய்கிறவர் நான். அப்ப நான் என்ன ஆண்டவரை செய்யணும்? நீ அப்ப ஜெபிக்கணும் அதற்காக. ரெண்டு கொரிந்தியர் நான்கு நான்கு சொல்லுகிறது, சுவிசேஷத்தின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி, அவருடைய சாயலாகிய மகிமையான சுவிசேஷத்தின் ஒளியை கண்டு கொள்ள கூடாதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் அதிபதி அவர்களுடைய மனக்கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறான். குருடாக்கப்பட்டவர்களுக்கு நீங்க எவ்வளவு சுவிசேஷம் சொன்னாலும் அவர்களால பார்க்க முடியாது. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? நான் என் சொந்தக்காரங்கிட்ட சொன்னேன், கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒரு முறை சொன்னேன், ரெண்டு முறை சொன்னேன், கேட்க மாட்டேங்கிறாங்க, அதனால மிரட்டி விட்டேன்னு சொல்லிட்டு இருக்கீங்கண்ணா. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அவருடைய இடத்திலிருந்து நீங்கள் பார்க்க வேண்டும். அவர்களுக்கு கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது. They cannot see the glorious gospel that we see. நாம் பார்க்கிற இந்த சுவிசேஷத்தின் மகிமையான ஒளியை அவர்கள் கண்கள் காணக்கூடாதபடிக்கு அவர்களுடைய கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு குருடாக்கப்பட்ட ஒருத்தரை கொண்டு வந்து உங்ககிட்ட விட்டா உங்களால் அவர் கண்ணை திறக்க முடியுமா? யார் தான் திறக்கணும்? யார் தான் திறக்கணும்? அதற்காகத்தான் இந்த இரவு ஜெபம்.